முஸ்லீம்களே எடுத்துக்கிட்டா தப்லீக் ஜமாத் மக்கள் பேசுகிற மொழியும், சுன்ன ஜமாத் மக்கள் பேசுகிற மொழியும், தௌஹீத் ஜமாத் மக்கள் பேசுகிற மொழி எல்லாம் ஒன்று போலவா இருக்கிறதே. வஜாதில்ஹும் பில்லத்தி ஹிய அஹசன், அழகிய முறையிலே அவர்களோடு நீங்கள் விவாதம் செய்யுங்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் பொதுவான ஒரு கொள்கையின்பால் வாருங்கள். அப்போ நானும் அதை தானே சொல்கிறேன். அப்போ ரெண்டு பேருக்கும் பொதுவான இந்த அம்சம் இருக்குல்ல, அதில் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கலாமே, வாங்களேன். அது குறித்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரிலே தொடராக நாம் அறிந்து கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் என்கிற தலைப்பில் ஒரு மாநாடு. பல்வேறு சமய தலைவர்கள் அதில் கலந்துக்கிட்டு தங்களுடைய மதங்களை பற்றி, அதனுடைய தத்துவங்கள், கோட்பாடுகள், வழிபாடுகள், மற்ற மதங்களுக்கு இடையில் இருக்கிற ஒற்றுமைகள், வேற்றுமைகள் என்று பல விஷயங்களை அதில் விவாதிச்சாங்க. முஸ்லீம்களுடைய தரப்பில் கலந்து கொண்ட ஒருத்தர் அந்த மாநாட்டிலேயே அந்த மாநாடு குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ணார். இப்படி ஒரு மாநாடு இஸ்லாத்தின் பார்வையில் தேவையில்லை, இந்த கருப்பொருளில் மாநாடு நடத்துவதே இஸ்லாத்திற்கு எதிரானது என்று ஒரு கடுமையான குற்றச்சாட்டை அந்த சபையிலேயே முன் வச்சார். கூடியிருந்த மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும், ஒரு இஸ்லாமிய பேச்சாளர் இஸ்லாமிய கருத்துக்களை முன்வைப்பதற்காக
அழைத்து வரப்பட்டவர் இஸ்லாத்திலிருந்து மேற்கோள் காட்டி இந்த கருத்தை சொல்கிறாருன்னா இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுகிறது போல இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இஸ்லாத்தை குறித்து அது ஒரு கடுமையான மார்க்கம் என்கிற ஒரு பொது புரிதல் வேறு இருக்கிறது. அதோடு இவர் இதை சொல்லவும் அந்த மக்கள் அப்படித்தான், அதுதான் சரியானது என்கிற பார்வையில் அதை நம்பவும் செய்து விட்டார்கள். இந்த கடுமையான கருத்தை முன்வச்ச அந்த பேச்சாளர் அவர் அதற்கான சான்றுகளை குரான்லேருந்து கூட மேற்கோள் காட்டினார். குரானில் சூரா ஆல இம்ரான்ல அல்லாஹ் சொல்கிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பது இஸ்லாம் தான், வாழ்க்கை நெறி இஸ்லாம் தான், இஸ்லாத்தை தவிர வேறு எந்த வாழ்க்கை நெறியும் இல்லை. அதனால் மற்ற வாழ்க்கை நெறியை குறித்து பார்க்கவோ அது குறித்து கலந்துரையாடவோ அதில் விவாதிக்கவோ எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் இந்த மாதிரியான கூட்டம் தேவையில்லை என்று அவர் சொன்னார். அதே போல் திருக்குர்ஆனில் இன்னொரு வசனத்தையும் மேற்கோள் காட்டினார். ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு, யாரு இஸ்லாத்தை தவிர வேறு மார்க்கத்தை தேடுகிறாரோ அவரிடத்தில் இது ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற இந்த வசனங்களை மேற்கோள் காட்டி தன்னுடைய கருத்தை அழுத்தமாக கடுமையாக அந்த கூட்டத்தில் அந்த மாநாட்டில் பதிவு செய்தார். இவர் உண்மையிலே இஸ்லாமிய கருத்தை பதிவு செய்தாரா அல்லது இஸ்லாம் என்கிற பெயரில் அவர் என்ன விரும்புகிறாரோ அதை பதிவு செய்தாரா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன் அப்படின்னு கேட்டால், இஸ்லாமிய மார்க்கம் குறித்து ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் இஸ்லாத்தினுடைய முழுமையான பார்வை என்ன, இது குறித்த முழுமையான பார்வை என்ன என்பது தெரியணும். அதற்கு பிறகு அதற்கு தேவையான வசனங்களை சான்றுகளை அதனோடு இணைத்து மக்களுக்கு விளக்கம் அளிக்கணும்.
அதை இந்த பார்வையை விட்டுட்டு தன்னுடைய கருத்துக்கு தோதுவான வசனங்களை எடுத்து வைத்துக்கொண்டு முழுமையாக இஸ்லாமிய கருத்துக்கு முரண்படுகிற வகையில் ஒரு கருத்தை முன்வைப்பது என்பது எப்படி இஸ்லாமிய கருத்தாக ஏற்றுக்கொள்ள முடியும்? கிட்டத்தட்ட இந்த பேச்சாளரும் அந்த அணுகுமுறையை தான் கடைபிடிச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டால், இஸ்லாமிய மார்க்கத்தில் மற்ற மதங்களோடு கூடிய உரையாடலை, கலந்துரையாடலை, அவர்களுடைய இருப்பையே இஸ்லாம் கேள்விக்குள்ளாக்கலை. இஸ்லாம் உண்மையான மார்க்கம், சத்திய மார்க்கம், படைத்த இறைவனின் மார்க்கம், அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அதை யார் பின்பற்றுறாங்களோ அவங்க தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். அதிலெல்லாம் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை, ரெண்டு கருத்துக்கு இடமில்லாத வகையில் திருக்குர்ஆன் அதை ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் இது யாருக்கு? இஸ்லாம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமானதா? அது ஒட்டுமொத்த உலகத்தாருக்கும் உரியது இல்லவா? ஒட்டுமொத்த உலக கிறிஸ்தவங்களுக்கும் உள்ளது, பௌத்தர்களுக்கும் உள்ளது, இந்து மக்களுக்கும் உள்ளது. அப்போ அந்த மக்களுடைய இருப்பையே இல்லாமல் ஆக்கிட்டோம்னா எப்படி அந்த மக்களிடத்துல பேசுவது? எப்படி அந்த மக்களிடத்துல இந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறது? இந்த கொள்கையின்பால் அவங்களை எப்படி வென்றெடுக்கிறது? அப்படின்னா அவங்களுடைய இருப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்துல கலந்துரையாடலை நாம் சாத்தியப்படுத்தணும். குர்ஆன் அதை வரவேற்கிறது, ஏற்றுக்கொள்கிறது. வஜாதில்ஹும் பில்லத்தி ஹிய அஹசன், அழகிய முறையிலே அவர்களோடு நீங்கள் விவாதம் செய்யுங்கள். குர்ஆன் யாரிடத்துல? முஸ்லீம் அல்லாதவர்களை பற்றி தான் பேசுகிறது. அப்ப விவாதம்னு சொன்னாலே நாம் ஒரு கருத்தை சொல்வோம், அவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க, அவங்களுடைய மேன்மை அவங்க பேசுவாங்க, நம்முடைய சிறப்புகளை நம்ம சொல்லுவோம், நம்ம ஒரு எதிர்கேள்வி கேட்போம், அந்த கேள்விக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க, நாம் அவங்க ஒரு எதிர்கேள்வி கேட்பாங்க, அவங்க அதுக்கு நாம் ஆன்சர் பண்ணுவோம். அப்படியான ஒரு உரையாடல் சாத்தியப்பட்டால் தானே இந்த விவாதம் என்பது நடைபெற முடியும். அப்போ அந்த உரையாடலே தேவையில்லை, கலந்துரையாடலே அவசியம் இல்லை, இங்கே எல்லாமே இருக்குது, அதனால நீங்கள் எதுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் பேச வேண்டிய தேவை என்ன வந்துச்சு என்று கேள்வி கேட்பது என்பது எப்படி ஒரு இஸ்லாமிய போதனையாக, இஸ்லாமிய கருத்தாக எப்படி இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் இந்த ஒற்றுமை வேற்றுமை இருக்குதுல்ல, ஒரு மதத்திற்கும் இன்னொரு மதத்திற்கும் இடையில இருக்கிற பொதுவான கருத்துக்கள், வேறுபட்ட கூறுகளை விட பொது கருத்துக்களை பேசுவதை திருக்குர்ஆனே ஏற்றுக்கொள்கிறது. குர்ஆன்ல வேதக்காரர்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். குல் நபியை சொல்லுங்கள், யா அஹ்லல் கிதாப் தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனக்கும். வேதக்காரர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் பொதுவான ஒரு கொள்கையின்பால் வாருங்கள் என்று நபியை நீங்கள் அழைப்பு கொடுங்க. வேதக்காரர்களை நீங்கள் கூப்பிடுங்க. எப்படி கூப்பிடுங்க? இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் பொதுவான செய்தி இருக்கு. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சிலது சொல்கிறீங்க. ஆனால் இந்த ரெண்டுலையும் பொது அம்சம்னு சிலது இருக்குல்ல, அது என்ன பொது அம்சம்? நீங்கள் உங்கள் வேதத்தில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிற, நீங்கள் ஃபாலோ பண்ண விரும்புகிற அந்த அம்சத்தில் உள்ளது தான் அல்லாஹ் நஅபுத இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்கக்கூடாதுங்கிறது, வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ, அவனுக்கு எதையும் இணை வைக்க கூடாதுங்கிறது, வலா எத்தகித பஅலுனா பஅலன் அர்பாபம் மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நம்மள சிலர் சிலரை கடவுளை ஆக்கி கொள்ளக்கூடாதுங்கிறது. இதுவெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்ட உங்களுடைய வேதத்தில் உள்ள ஒரு கோட்பாடு தானே. அப்போ நானும் அதை தானே சொல்கிறேன். அப்போ ரெண்டு பேருக்கும் பொதுவான இந்த அம்சம் இருக்குல்ல, அதில் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கலாமா, வாங்கலேன் என்று தாழ அழைப்பு விடுங்க, வாருங்கள்னு சொல்லி கூப்பிடுங்க, பொது கொள்கைக்கு வாருங்கள். அப்போ அந்த வேறுபாட்டை பேசுவதை விட உடன்பாட்டை பேசி அவர்களுக்கும் நமக்கும் இடையில ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணி கொள்ள வேண்டும் என்பதுதானே குர்ஆன் இதன் வழியாக நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். இப்ப இந்த புரிதலை விட்டுட்டு நாம கடும் போக்கை கையில் எடுத்தோம்னு சொன்னா எப்படி நாம இஸ்லாமிய கொள்கைகளை, பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும்? முஸ்லீம் அல்லாதவர்களை எப்படி நாம வென்றெடுக்க முடியும்? எனவே இஸ்லாமிய அழைப்பாளர்கள், இஸ்லாத்தின்பால் மக்களை அழைப்பு விடுக்கக்கூடியவர்கள் தாங்கள் பயன்படுத்துகிற மொழி குறித்து சிறந்த ஒரு கவனத்தை மேற்கொள்ளணும். அதில் அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கணும். இஸ்லாம் ஒரு உன்னதமான மார்க்கம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் உன்னதமான கருத்துக்களை நம்முடைய தவறான மொழி நடையால், நம்முடைய தவறான அழைப்பு பிரச்சார அந்த யுக்தியினால் இஸ்லாமே தவறானது என்கிற ஒரு சித்திரத்தை நம்ம உண்டாக்கி விடக்கூடாது இல்லையா? இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தான் இந்த சூழல் அப்படித்தானே ஏற்பட்டிருக்கிறது. அப்போ யாரிடத்துல பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், அவங்களுடைய அறிவுத்தரம் என்ன? எல்லாருக்கும் ஒரே குர்ஆன் எல்லாருக்கும் பொதுவானது தான். ஆனால் எல்லாருக்கும் அந்த பொதுவான செய்தியை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துட முடியாது. தமிழில் ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்கல்ல, இடம் பொருள் ஏவல்பாங்கல்ல. யார்கிட்ட பேசுகிறோம், எங்கே பேசுகிறோம், என்ன நேரத்தில் பேசுகிறோம், எல்லாவற்றையும் கவனித்து தான் தேவைப்படக்கூடிய விஷயங்களை பொருத்தமாக பேசணுமே தவிர குர்ஆன் பொதுவானது எல்லாருக்கும் உரியது அப்படின்னு அறிஞர் இடத்துல பேச வேண்டியது பாமர இடத்துல, பணக்காரன்ட்ட பேச வேண்டிய ஏழை இடத்துல, ஒரு புதிய இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொண்டவர் இடத்துல பேச வேண்டியதை பாரம்பரியமாக முஸ்லீமாக இருக்கிற ஒருத்தர் இடத்துல, அப்படியெல்லாம் பேசுவது அறிவார்ந்த செயலா? ஒரு அறிவுடையவர் நம்ம பொதுவாக இஸ்லாத்தை விடுங்க, நம்முடைய சமூக வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வியாபார தொழில் வாழ்க்கையில நாம் எப்படி நடந்துக்குவோமா? ஒரு சிறு குழந்தை நம்ம இடத்துல கடைக்கு பொருள் வாங்க வந்தால் அதனிடத்துல எப்படி பேசுவோமோ, எப்படி நடந்து கொள்வோமோ, அப்படித்தான் பெரியவரிடத்துல நடந்து கொள்வோமா? வேறுபாடு இருக்குத்தானே செய்யுது. அப்ப இடத்துக்கு, அறிவுக்கு, சூழலுக்கு, நிலைமைக்கு தகுந்த மாதிரி பேச வேண்டும் என்பது இஸ்லாம் போதிக்கிற விஷயம்தான். குர்ஆனை நீங்க எடுத்து பாருங்க, மக்காவுடைய வசனங்கள், மதினாவுடைய வசனங்கள் அப்படின்னு எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது, புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. மக்காவில் அருளப்பட்டது, மதினாவில் அருளப்பட்டதுன்னு. இந்த ரெண்டையும் பார்த்தா ரெண்டுமே அல்லாஹ் அருளியது தான், ரெண்டுமே உலகத்தாருக்கு நேர்வழி காட்டுவதற்கு தான், ரெண்டுமே உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் பொதுவானது தான். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஆட்சியாளருக்கும் குடிமக்களுக்கும் எல்லாருக்கும் உள்ளதுதான். மக்காவின் வசனங்களும் எல்லாருக்கும் உள்ளதுதான், மதினாவின் வசனங்களும் எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆனால் நீங்கள் ரெண்டையும் படிச்சு பாருங்க, ரெண்டையும் சொல்லுவது இறைவனாக இருந்தாலும் கூட இதிலே பயன்படுத்துகிற வார்த்தைகளும் மொழி நடையும் அதிலே இருக்கிற அந்த வேகமும் பயன்படுத்துகிற விஷயத்தினுடைய அந்த ஆழமும் மதினாவினுடைய விஷயங்களும் அப்படியே அப்படியே தலையில கோடு கிடிச்சு பிழிச்ச மாதிரி இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்காவுடைய வசனங்கள் எல்லாமே பெரும்பாலும் தௌஹீதை பேசும், ரிசாலத்து தூதுத்துவத்தை பேசும், ஆகிரா மறுமையை பற்றி பேசும், நற்பண்புகளை பற்றி பேசும், அதற்கு தேவைப்படுகிற கடந்த கால வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து உதாரணங்களை பேசும். மதினாவுடைய வசனங்களை எடுத்து பாருங்க, சமூக கட்டமைப்பை பற்றி பேசும், அந்த கட்டமைப்பிற்கு தேவைப்படக்கூடிய சட்டங்களை பற்றி பேசும், அந்த கட்டமைப்பை சீர்குலைக்கக்கூடிய முனாஃபிக்குகளை பற்றி பேசும், அந்த கட்டமைப்பில் ஏற்படுகிற குற்றங்களை பற்றி பேசும், அந்த குற்றங்களுக்கான தண்டனைகளை பேசும், போரை பற்றி பேசும், சமாதானத்தை பேசும், ஒப்பந்தத்தை பேசும்.
அப்போ அங்கே பேசுனது இங்கே பேசல, இங்கே பேசுனாங்க, ஏன் அல்லாஹ் இப்படி பிரிக்கிறான்? எப்படி ஏன் அல்லாஹ்வுடைய ஹிக்மத் என்ன, அதனுடைய ஞானம் என்ன? அப்போ அந்த மக்கள் அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய தராதரம், இஸ்லாம் அப்பொழுதுதான் அறிமுகமாகிறது. எனவே அங்கே சொல்ல வேண்டிய விஷயங்கள் வேறு, இங்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் வேறு என்பதை பிரித்து அறிவிப்பதற்காகத்தான் இந்த வழிமுறையை கடைபிடிக்கிறான் அல்லாஹ். இன்னும் நீங்க ஆழ்ந்து சிந்திச்சா முஸ்லிம்களுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு சொல்லு வந்து யா ஐயுஹல்லதீன ஆமனு. எல்லா உரைகளையும் நம்ம கேட்டிருப்போம். ஆலிம்கள் ஜும்மாக்கள்ல திரும்ப திரும்ப இந்த வசனத்தை சொல்லி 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 இந்த வார்த்தையை சொல்லி நமக்கு மொழிபெயர்த்திருப்பாங்க. நிறைய குரான்ல வரக்கூடிய ஒரு வாக்கியம் இது. இறை நம்பிக்கையாளர்களே, மூமின்களே, விசுவாசிகளே. நீங்க இந்த வார்த்தையை மக்காவுடைய வசனங்களை தேடினாலும் கிடைக்காது. மதினாவுடைய வசனங்களில் பார்க்குற இடம் பூரா யா அய்யுஹல்லதீன ஆமனுவா இருக்கும். அங்கேயும் விசுவாசிகள் இருக்கத்தானே செஞ்சாங்க. அங்கே இருந்தவங்க விசுவாசிகள் இல்லையா, மூமின்கள் இல்லையா? மக்காவில் இருந்தவங்க நபிகளாரோ, கதீஜா நாயியோ, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோ, அபூபக்கர் சித்திக் அவங்களோ, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோ எல்லாரும் மூமின்கள் தானே. ஆனால் அந்த அழைப்பு மொழியிலே ஒரு வித்தியாசத்தை அல்லாஹ் காட்டுறாம்னா தேவைக்கும் சூழலுக்கும் ஏற்ப, மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ப, யாரை குறித்து உரையாடுகிறோம் என்பதை பற்றி அதற்கேற்ப உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற போதனை தானே இதன் வழியாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஆகையினால நாம இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், இஸ்லாமிய அழைப்பை முன்னெடுக்கக்கூடியவர்கள், அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து உன்னதமானது. ஆனால் அதற்காக அவர்கள் பயன்படுத்துகிற மொழி அவங்களுடைய சொந்த மொழி தானே. அவங்க எந்த பாசறையில் பயின்று வந்தார்களோ அந்த மொழி தான் அவர்களிடத்தில் வெளிப்படும். அவங்களுடைய ஊர், அவங்களுடைய வழக்கம், அவங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய ஜமாத்து. இப்போ முஸ்லீம்களே எடுத்துக்கிட்டா தப்லீக் ஜமாத் மக்கள் பேசுகிற மொழியும், சுன்ன ஜமாத் மக்கள் பேசுகிற மொழியும், தௌஹீத் ஜமாத் மக்கள் பேசுகிற மொழி எல்லாம் ஒன்று போலவா இருக்கிறது? எல்லாவற்றுக்கும் இடையில வேறுபாடு இருக்குதுல்ல. நாம எந்த பாசறையில் வளர்ந்து வந்தோமோ அந்த மொழிநடை நமக்கு இருக்கும். ஆனாலும் எப்படிப்பட்ட மொழிநடையாக இருந்தாலும் அது இஸ்லாத்திற்கு கேடு விளைவிக்கிற மொழிநடையாக மாறிவிடக் கூடாது என்பதிலே நாம் கவனம் கொள்ள வேண்டும். எங்கே பேசுகிறோம், யாரிடத்தில் பேசுகிறோம் என்பது குறித்த கவலையோடும் அக்கறையோடும் தேவையான இடங்களில் இஸ்லாம் காட்டித் தருகிற அந்த அழைப்பியல் முறைகளை கடைபிடித்து இஸ்லாத்தை முன்வைக்க வேண்டும். அது குறித்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரிலே தொடராக நாம்